வணக்கம் Dr.Murali. Pedal Edema ஓகேங்களா? ரெண்டு கால் பார்த்தோன்னா கால் நல்லா வீங்கிடும். ஸோ அந்த வீக்கம் என்ன ஆகிடும்னா அழுத்தி எடுத்திங்கன்னா நமக்கு நல்லா பள்ளம் விழும். காலில் ரெண்டு காலில் பள்ளம் விழும். இது சம்டைமில் பார்த்தா நம்ம மேஜர் ப்ராப்ளம் கூட நம்ம ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கலாம். ஓகேங்களா? இது வரதுக்கான முக்கியமான காரணங்கள் காசஸ் என்ன காசஸ் இருக்குன்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் அப்படின்னா ஹார்ட் ஃபெயிலியர் அப்படி இருந்தாலும் நமக்கு வரலாம். இல்லை வந்து த்ராம்போசிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வெயினில் பிளாக் இருக்கலாம், ரத்த குழாய் போகக்கூடிய அடைப்புகள் நமக்கு இருந்தாலும் நமக்கு கால் ரெண்டு காலும் வீக்கம் வரும், நல்லா பள்ளம் விழும். இது ஃபர்ஸ்ட் காசஸ். செகண்ட் காசஸ் பார்த்தீங்கன்னா ரீனல் காசஸ்ன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த அக்யூட் ரீனல் ஃபெயிலியர் இல்லை கிரானிக் ரீனல் ஃபெயிலியர் ரெண்டு ஸ்டேஜ்லையுமே வரும். ஸோ இந்த ரீனல் ஃபெயிலியர் ஆனால் நமக்கு என்னென்னு கேட்டால் பிளட் யூரியா அதிகமாகிடும், கிரியேட்டின் லெவல் அதிகமாகிடும், யூரிக் ஆசிட் அதிகமாகிடும். ஓகேங்களா? இதுக்காக இருக்கும். இல்லை புரோட்டீன் யூரியா லீக்கேஜ் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு புரோட்டீன் யூரியா இந்த யூரின் புரோட்டீன் லீக்கேஜ் அதிகமானாலும் நமக்கு புரோட்டீன் லெவல் ரொம்ப அதிகமாகிடும். ஸோ அப்பவும் கால் வீக்கம் நல்லா வரும். ஓகேங்களா? மூணாவது காசஸ் என்னன்னு கேட்டால் எண்டோகிரைன் காசஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த எண்டோகிரைன் காசஸ் அப்படின்னு கேட்டால் ஹைப்போ தைராய்டு பேஷண்ட்டுக்கு ரொம்ப தைராய்டு லெவல் TSH level ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா கால் வீக்கம் வரும். இதனால வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. நாலாவது காசஸ் Hepatic causes சொல்லலாம். லிவர் சிரோசிஸ், நம்ம லிவர் நம்ம ஃபங்க்ஷன் ஒழுங்காக ஆகலை, லிவர் சிரோசிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு டைஜஷன் ஆகாது, நல்லா கால் வயிறு வீக்கம் இருக்கும், கால் நல்லா வீக்கம் வந்துடும். ரெண்டு கால் பார்த்தோன்னா நல்லா இடிமா பார்த்தோன்னா pedal Edema நல்லா இருக்கும். ஓகேங்களா? அஞ்சாவது காசஸ் பார்த்தோன்னா நமக்கு மேல் நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லலாம். நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி, ஏதாவது நமக்கு சத்துக்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது, ப்ரோட்டீன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது நமக்கு உடம்புல அப்படின்னாலும் வரலாம். இல்லை விட்டமின் பி ரொம்ப கம்மியாக இருக்குது நமக்கு பாடியில் அப்படின்னாலும் நமக்கு கால் வீக்கம் நல்லா வரும். அந்த விட்டமின் B12 இல்லை ப்ரோட்டீன் டெஃபிஷியன்சி எது இருந்தாலும் வரும். ஆறாவது காசஸ் பார்த்தோன்னா இன்ஃப்ளமேஷன், நமக்கு பாடியில் ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருக்குது, ஓகே, அலர்ஜி கண்டிஷன் இருக்குது அப்படின்னா செல்லுலைட்டிஸ் நமக்கு அலர்ஜி ஆனாலும் இதனால நமக்கு கால் வீக்கம் கண்டிப்பாக வரும். ஸோ கால் வீக்கம் தான் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாதாரணமாக எடுத்துக்கூடாது. கால் வீக்கம் வருதுனாவே நம்ம செக் பண்ணிக்கணும். என்ன டாக்டரை போய் செக் பண்ணி பார்த்து நமக்கு எதனால நமக்கு கால் வீக்கம் வருது, ஜென்ரலாக ட்ராவல் பண்ணுறீங்க நீங்கள் அதனால கால் வீக்கம் வரும், அது நார்மல் கால் வீக்கம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நமக்கு ரெகுலராக நமக்கு கால் வீக்கம் இருந்துனே இருக்குது, பெயின் இருக்குது, சொல்லிங்க இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டாக்டரை போய் பார்க்கணும், செக் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எண்டோகிரைன் கம்ப்ளைண்டாக இருந்தாலும் சரி, இது எது மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் நமக்கு ஹோமியோபதி மெடிசன் எடுத்திங்கன்னா நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். அது ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, இல்லை கிட்னி கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, இல்லை லிவர் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, இல்லை மேல் நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி அப்படி இருந்தாலும் நமக்கு ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நமக்கு அந்த பிரச்சனை நம்ம க்யூர் பண்ணிக்கலாம், வீக்கமும் சரி பண்ண.